மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வீடு முழுவதும் நல்ல ஒரு தெய்வீக நறுமணமா தெய்வீக வாசனையா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை பெண்கள் பின்பற்றணும்?
இன்றைக்கெல்லாம்ப்பா நிறைய வந்திருக்கு. அதுவும் ஊதுபத்திலேயே ஒரு ஆயிரத்தெட்டு இருக்குது. நிறைய நான் ஆட்ஸுமே நான் வந்து பார்க்குறேன். இப்படி வாசனையாக வச்சுக்கோங்க அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக நான் ஒரு வாங்கின வந்து ஒரு பெரிய ப்ளஸ் என்ன, நமக்கு அதில் என்ன ஒரு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாசிட்டிவாக இருக்கும் அந்த இடம். ஸோ கெட்ட ஆரா எல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஆரா வரத்துக்கான ஒரு விஷயங்கள். ஒரு இது வந்து எனக்கு என்னென்னா ஒரு கலர் சைக்காலஜின்னு சொல்கிறது. ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுவும் காலை வேளையில் இதெல்லாம் நம்ம பண்ணுறச்சே ரொம்பவுமே மனசுக்கு இதமாக இருக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வீடு முழுவதும் நல்ல ஒரு தெய்வீக நறுமணமா தெய்வீக வாசனையா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை பெண்கள் பின்பற்றணும்?
இன்றைக்கெல்லாம்ப்பா நிறைய வந்திருக்கு. அதுவும் ஊதுபத்திலேயே ஒரு ஆயிரத்தெட்டு இருக்குது. நிறைய நான் ஆட்ஸுமே நான் வந்து பார்க்குறேன். இப்படி வாசனையாக வச்சுக்கோங்க அப்படின்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக நான் ஒரு வாங்கின ஒன்று, இந்த கரண்ட்டில் வந்து கற்பூரம் போடுறது, அந்த கற்பூர தண்ணி டிஃப்யூசர் வந்து நான் வாங்கினேன்.
ஆமா ஆமா டிஃப்யூசர்.
உண்மையிலேயே அந்த பச்சை கற்பூரம் தான் அதில் போடுறேன். சூப்பராக இருக்குது. வீட்லேயும் சரி கொசு வராமல் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த க பச்சை கற்பூரம் போட்டு இது பண்ணுறது. அண்ட் வீட்டில் வந்து இந்த நறுமணத்தில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் என்ன, நமக்கு அதில் என்ன ஒரு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாசிட்டிவாக இருக்கும் அந்த இடம். ஸோ கெட்ட ஆரா எல்லாம் போயிட்டு ஒரு நல்ல ஆரா வரத்துக்கான ஒரு விஷயங்கள். ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன போல் வாங்கிக்கோங்க. அது அந்த உருளின்னு சொல்லுவோம். இந்த உருளியில் வந்து ஒரு நல்ல வாட்டர் போட்டுட்டு அதில் வந்து நிறைய இந்த ஆயில்ஸ் எல்லாம் விற்கிறாங்க, அரோமா ஆயில்ஸ் எல்லாம். ஸோ நான் வீட்டில் யூஸ் பண்ணுற ஆயில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் லாவெண்டர் ஆயில் யூஸ் பண்ணுவேன், சாண்டல்வுட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். ஆயில் வந்து ஐயோ என்னடா சாண்டல்வுட் ஆயில் கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் அது ரொம்ப நாள் வரும் நம்ம ஒரு டைம் வாங்கினாலே. அந்த மாதிரி அரோமா ஆயில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த உருளியில் வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா அதில் ஒரு ரெண்டு ட்ராப் அந்த ஆயில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வீட்டில் செடிகள் இருந்ததுன்னா அந்த பூக்களையே பறித்து நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸோ நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு நல்ல உதிரி பூக்கள் வாங்கி அதில் மஞ்சள் கலரில் நம்ம செவ்வந்தி பூ போடலாம். நீங்கள் ரெட் கலர் வேணும்னா விருட்சி போட்டுக்கலாம். ஸோ நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, அந்த ரோஸில் வந்து கலர் போட்டுப்பேன். நடுவில் வந்து ஒரு தாமரை வச்சுப்பேன். ரவுண்டுக்கு வந்து அந்த செவந்தி பூ போட்டுப்பேன். ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் பூ போடுவேன். ஸோ டெய்லி ஒரு இது வந்து எனக்கு என்னென்னா ஒரு கலர் சைக்காலஜின்னு சொல்கிறது. ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நம்ம பார்க்கும்பொழுது நம்மளுடைய மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதுவும் காலை வேளையில் இதெல்லாம் நம்ம பண்ணுறச்சே ரொம்பவுமே மனசுக்கு இதமாக இருக்கும். அது அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சுவாமி ரூமில் போய் ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்றோன்னு வைங்களேன், ஒரு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போடும்பொழுது ஒரு டிவைன் இது நமக்கே வரும். அதோட நான் வந்து டெய்லி ஒரு ஸ்லோகத்தையும் போட்டு விட்டுருவேன். அண்ட் டெய்லி நான் வந்து பெருமாள் பாசுரங்கள் கேட்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு நாள் வச்சுப்பேன். திங்கக்கிழமை இது கேட்பேன், செவ்வாய்க்கிழமை இது கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டெய்லி ருட்டீனில் காலையில் ஒரு சாமி ஸ்லோகத்தோடு நம்ம இதெல்லாம் சேர்ந்து நம்ம பண்ணும்பொழுது உண்மையிலேயே நமக்கு அந்த கனெக்ட் வந்து கடவுள்கிட்ட ரொம்ப ஒரு பக்கத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ஒரு பக்கம் ஸ்லோகம் போகும், ஒரு பக்கம் நம்ம வந்து இந்த வாசனைக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவோம். ஒரு கற்பூரம் ஏற்றுவோம், கற்பூரம் அந்த டிஃப்யூசரில் போடுவோம். அது மாதிரி நம்ம ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போடும் பொழுது எங்கேயோ நம்ம வந்து ஒரு தேவலோகத்தில் இருக்கிற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமா மேம், நீங்க சொல்லும் போதே கிட்டத்தட்ட ஒரு சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்த ஃபீல் கிடைக்குது.
ஆமாம், நான் வந்து இதில் அந்த இந்த ஸ்ப்ரே வச்சுருக்கேன், இந்த அத்தர் ஸ்ப்ரேலாம் வச்சுருக்கேன்.
ஏன்னா
ஸோ அதெல்லாம் எங்கள் வீட்டில் அந்த ஸ்க்ரீன்லலாம் அடிச்சு விட்ருவேன் காலையில். அது அதுவும் ஒரு ஸ்மெல் இருக்கும். ஒரு காஃபி சாப்பிடும்போது காலையில் உட்காந்து நீங்கள் ஒரு காஃபி சாப்பிடும்பொழுது அந்த ஸ்ப்ரே, ஒரு நல்ல சாண்டல் ஸ்ப்ரே இல்லை அத்தர் ஸ்ப்ரே, இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வந்து அதை முணங்கி செய்யணும். நம்ம காத்தால நீங்கள் பண்ணிவிட்டு காஃபி குடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டிவைன் ஃபீலோடு நம்ம அது பண்ணுவோம். அப்புறம் போயிட்டு நம்ம இதெல்லாம் நம்ம செய்யறச்சே கடவுளோட நம்ம ரொம்ப ஒன்றி இருக்கோம். நம்மளுடைய இன்றைய நாள் தொடக்கமே நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறது நிச்சயமாக இது என்னுடைய அனுபவம். அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் ஜென்ரலி என்னோடய டெய்லி ரொட்டீனோ இல்லை என் பர்சனல் இதுவும் நான் ஷேர் பண்ணுறது கிடையாது. பட் இது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால நான் ஷேர் பண்ணேன்.
நிச்சயமா மேம். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் ஆஹ் நம்மளோட பாட்டி அவங்க எல்லாம் காலையில எழுந்த உடனே அந்த தோட்டத்துல பூ பறிச்சு, நீங்க சொல்ற மாதிரி அந்த பூவை வந்து உள்ள எடுத்துட்டு வந்து அந்த பூஜை அறையில வைக்கும் போதே ஒரு சுப்ரபாதத்தை போட்டுட்டு அந்த பூவெல்லாம் அவங்க வைக்கும் போதே அவ்வளோ ஒரு நல்ல மனமா அந்த வீடே அவ்வளோ ஒரு வைபா இருக்கும்.
ஆமாம். ம். ஆமாம். ஆ. ஆமாம். ஏன் காலையில் நான் அதெல்லாம் பண்ணாமல் என் ஹஸ்பண்டு காஃபி கொடுத்தாலே என்ன இன்னைக்கு வந்து நம்ம வீடு கோயில் மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நக்கலாகவும் கேட்பார், கிண்டலாகவும் கேட்பார் என்ன. அதனால் நான் சொல்லுவேன், இல்லை உங்களுக்கு காஃபி இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் நான் இதை கொடுத்துட்டு அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவேன் நான்.
உண்மைதான் மேம். ஏன்னா காலையில இப்ப இருக்கிற சூழல்ல ஹரிபரியில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போற சுச்சுவேஷன்ல இதெல்லாம் அனுபவிக்காமலே இருந்துடுறாங்க.
ஆமாம். ஆமாம்.
இந்த நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம்.
ஆமாம். இல்லை, நீங்கள் வந்து வீட்டு விஷயம் பேசுகிறச்சே கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு, ஒரு வீட்டுக்கார்ட்ட நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம், இல்லை பசங்கள்ட்டலாம் ஒரு விஷயம் பேசும்போது கூட மைண்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ காலையில் இந்த சிடு சிடு சிடுங்கிறது, எரிச்சல் வருது, கோபம் வருது, இதெல்லாம் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில்.
நிச்சயமா மேம். மேம், இதுல நீங்க சாம்பிராணி அப்படின்னு சொல்லும் பொழுது சாம்பிராணியில என்னென்ன வகையான பொருட்களை சேர்த்து நம்ம சாம்பிராணி போடுவது நல்லது?
ஆமாம், ஏற்கனவே ஒரு பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இப்போ நியூ ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். இந்த பால் சாம்பிராணி அப்படின்னு சொல்லி கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. அதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாம்பிராணியோட நீங்கள் என்ன, உங்களுக்கு வந்து ஈஸ்னோஃபிலியா இருக்குது, இல்லை வீசிங் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னா நீங்கள் சாம்பிராணி போடாதீங்க. ஏன்னா டாக்டர்ஸ் வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க, அதனால நீங்கள் போடாதீங்க. இதெல்லாம் ஒத்துக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் சாம்பிராணி போடுங்க. அதை விட கொஞ்சம் மருதாணி பூ, மருதாணி விதை, இதை ரெண்டையும் நல்லா காய வச்சு நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து அதோட போடுறது கொஞ்சம் குங்குலியம் வந்து கொஞ்சம் போடலாம். இதெல்லாம் அளவு இருக்குது. இந்த குங்குலியம்லாம் ரொம்ப போட்டிங்கன்னா ஒரே ஒயிட் கலர் ஸ்மோக் அப்படியே பயங்கரமாக வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, இதெல்லாம் வந்து போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வாசனையாக இருக்கக்கூடிய சில மூலிகைகள்லாம் இருக்குது, அதனால் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரியான மூலிகைகள்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறது தான்.
நிச்சயமா மேம். முன்னாடி மேம் இந்த சாணி கரைச்சி தெளிக்கிறது வாசல்ல அப்படின்ற ப்ரொசீஜர் வந்து இருந்தது.
ஆமாம்.
இப்ப வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிருச்சு. இப்ப அதற்கு பதிலா பிளாட் சிஸ்டம்ல இருக்கிறவங்க வேற என்ன மேம் பயன்படுத்தலாம்?
ஆமாம். என் ஃப்ளாட்டில் வந்து பாதி பேர் ஸ்டிக்கர் தானே ஒட்டுறாங்க. வாசலில் ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க, இல்லைன்னா வந்து பெயிண்டில் வந்து கோலம் போட்டுடுறாங்க. ஸோ நிலக்காலில் வேணால் அவங்க நல்லா ஏதாவது நல்ல மஞ்சள் குங்குமம்லாம் தடவி நிலக்காலுக்கு வேணால் ஏதாவது அவங்க பூஜை பண்ணிக்கலாம். பட் இன்றைக்கி நம்ம வந்து பழைய மாதிரி ஒரு சாணி தெளித்து, இல்லை வந்து அதில் ஒரு மஞ்சள் பூசணி பூ வைக்கிறது, அதெல்லாம் இன்றைக்கி இல்லவே இல்லையே, மார்கழி மாதத்துலேயே இல்லையே.
உண்மைதான் மேம். அந்த கோல பொடியே இல்லாம போயிடுச்சு அப்படிதான் சொல்லணும்.
அப்போ ஆமாம், ஆமாம்.
அந்த பச்சரிசி பொடி.
பட் நீங்கள் வந்து அரிசி மாவில் கோலம் போடுறது தான் விசேஷம். ஸோ அரிசி மாவு வாங்கிட்டு நீங்கள் கோலமாவையும் வாங்கி கலந்து மிக்ஸ் பண்ணி கோலம் போடுங்க, அது வந்து விசேஷம். அரிசி வாசலில் கோலம் போடணுன்னா அரிசி மாவு மஸ்ட்டு.
ரொம்ப சிறப்பு மேம். வீடு முழுவதும் நல்ல ஒரு வாசனையா, நல்ல ஒரு நறுமணமா, பாசிட்டிவ் வைபா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் உங்களோட ரொட்டீன் அப்படின்றதையே சொல்லிட்டீங்க இந்த பதிவுல.
ஆமாம், ஆமாம்.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் மேம். நன்றி, நன்றி மேம்.
Thank you.